உங்கள் ஜாதகம் உங்களின் உண்மையை சொல்லும். அதாவது இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வாழ்க்கையை இயல்பாக வாழ்ந்துட்டு போகிறாருன்னு வச்சுங்களேன். அவர் வந்து அவருடைய நண்பரை பார்த்தோ இல்லை அக்கம் பக்கத்தில் பார்த்தோ அவருக்கு உடன் பணிபுரியும் ம மக்களை பார்த்தோ இவர் வந்து எந்த விதத்திலையும் வந்து தொடர்பு படுத்திக்கூடாது. இவருடைய கட்டம் என்ன சொல்லுதோ அதுக்கேற்றார் போல தான் இவர் வாழ்வார். இவருடைய செயல்பாடுகள் எதை நோக்கி பயணம் பண்ணணும்னா, இவர் பிறக்கும்போது கிரகங்கள் வந்து ஒன்பதும் எப்படி அமர்ந்திருக்கிறது, யார் யாரை நோக்கி பயணம் பண்ணுறாங்க, எதனுடைய அடிப்படையில் சேர்க்கை பெறுகிறார்களோ அதனுடைய அடிப்படையில் இவருடைய ஜாதகம் இயங்கும். இவர் போயிட்டு இன்னொருத்தருடைய தொடர்பை இன்னொருக்கிட்ட வந்து க கம்பேர் பண்ணி இப்போ இவருடைய வாழ்க்கை வாழும்போது சிக்கலான போராட்டமான கடினமான மா க காசிப்பிங்கே வந்து இருக்கவே கூடவே கூடாது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் சொன்னது எதுனா, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கிரகங்களின்படி அழகாக இயங்கிட்டு இருக்கு. அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்களை பார்த்து பொறாமப்படுவதற்கோ தொடர்பு படுத்துவதற்கோ.